சங்கத்தின் பவானி நகர செயலாளர் திரு பரணி பொற்குரம் பொற்குமரன் ஐயா அவர்களை ஜோதிட பேச்சு மழையில் நனைய வைக்க வருக வருக என வரவேற்கின்றோம்.
அனைவருக்கும் வணக்கம். ஒரு மனுஷனுக்கு இந்த பூமியில் தாய் தகப்பன் ரொம்ப முக்கியம். அதை விட அவை குடும்பம் அவிகளுக்கு ஒத்துழைக்கணும், அவிய மனைவி எல்லாம் ஒத்துழைக்கணும். ஒரு மனிதனுக்கு வந்து ஒரு வழிகாட்டியாக ஒரு குருநாதர் அமைகிறது ரொம்ப சிரமம். அப்படி ஒரு குருநாதர் அமைஞ்சிட்டாருன்னா அவிய வாழ்க்கையில் என்னவெல்லாம் சாதிக்கலாம். அது அந்த மாதிரி எனக்கு ஒரு குருநாதர் அமைஞ்சார். அவர் தான் ஸ்ரீ வளராஜன் ஐயா அவர்கள். எனக்கு அவர் குருநாதர் அமைஞ்சதுக்கு இந்த பிரபஞ்சத்துக்கு கோடான கோடி நன்மையை கோடான கோடி நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். கேபி உயர்கணித தேவசார ஜோதிடத்தில் நான் நேரடியாக வந்து ஐயாட்ட இருபத்தி நாலு வகுப்பு நேரடியாக வந்தேன். வார வாரம் ஞாயிற்றுக்கிழமாண்டா வந்து படித்தேன். ஜோதிடம்னா கற்றுக்கிறதுக்கு ரொம்ப சிரமமாக இருக்கும். புத்தகங்கள் நிறையா வாங்கி படிக்கணும், எத்தனையோ புத்தகங்கள் படிக்கணும். படிக்கிறதுக்கு அஞ்சு வருஷம் ஆகும், பத்து வருஷம் ஆகும். படித்தாலும் அதை வந்து நம்ம மைண்டில் நிறுத்தி வைக்க முடியாது. இப்போ படிக்கிற புக்கை கடைசியில் பத்து புக்கு படிச்சுட்டு மறுபடியும் அதை திருப்பி படித்தா மட்டும்தான் மறுபடியும் அது நமக்கு நினப்பில் இருக்கும். அந்த மாதிரி இருக்கும்போது இதை நம்ம எப்படி படித்து நாலு பேர்த்துக்கு பலன் சொல்லி நம்ம என்ன பண்ணுறது அப்படின்னு நம்ம யோசனை பண்ணிகிட்டு இருக்கும்போது ஐயாவோட கேபி உயர்கணித தேவசார ஜோதிட முறையை நான் யூடியூப்பில் பார்த்தேன். ஐயாவுக்கு கால் பண்ணி, ஐயா நானும் இதே மாதிரி உங்கள்கிட்ட ஜோதிடம் கற்றுக்கணும் அப்படின்னு கேட்டேன். அதுக்கு ஐயா சொன்னார், நீங்கள் ஜோதிடம் மட்டும் இல்லை, நீங்கள் வந்து ஜோதிட நல்லாசிரியராக வருவீங்க. நான் என் கை என் கையால் உங்களுக்கு ஜோதிட நல்லாசிரியர் விருது வழங்குவேன், அதனால் நீங்கள் வந்து வந்து கற்றுக்கோங்கன்னாரு. மொத வாரம் வகுப்புக்கு வந்தேன். வகுப்புக்கு வந்தது எழுதியிருந்தார் பன்னெண்டு பாவத்தை. அது என்ன சிம்பிளான மெத்தடாக இருக்குது என்ன ஏதுன்னு பார்த்தேன். ஒன்று அஞ்சு ஒம்பது அப்படின்னு போட்டிருக்குது. மூணு ஏழு பதினொன்று, ரெண்டு நாலு ஆறு பத்து, அப்புறம் நாலு எட்டு பன்னெண்டுன்னு போய் இதுதான் போட்டிருக்குது போர்டில். இதுதான் சார் ஜோதிடம்னாரு. கேபி உயர்கணி ஜோதிடத்தில் இவ்வளோதான் விஷயம். ஒரு ஒரு பாவம் வந்து தன்னோட பன்னெண்டாம் பாவத்தை தோற்கடிக்கும். அப்படி பார்த்தீங்கன்னா இப்போ ஒன்று அஞ்சு ஒம்பது அப்படின்னா உங்களுக்கு மொட்டை ஒன்றுமே கிடையாது, உங்களுக்கு வருமானம் இது கிடையாது. ஆனால் அகம் சார்ந்து நல்லா இருக்கும், ரைட்டா? ரெண்டாவது பார்த்தீங்கன்னா தொழில் சிறக்கணும்னா ரெண்டு நாலு ஆறு பத்து தொடர்பு. கண்ணை மூடிட்டு நீங்கள் ஜாதகம் சொல்லலாம். இந்த ஒரே வாரம் இந்த ஒரு பாயிண்ட் இது இதுலேயே நீங்கள் ஜோதிடமே ஆபீஸே போடலாங்கிற அளவுக்கு இருந்தது.
மூணு ஏழு பதினொன்று பற்றி சொன்னார். நாலு எட்டு பன்னெண்டுன்னா அது எதுவுமே ஒரு நல்லது நடக்காது அப்படிங்கிற மெத்தேடு தான் மொத்தமாக கேபி உயர்கணித ஜோதிடத்தில் இதுதான் இருக்குது. நாம் கேபி உயர்கணித ஜோதிட தேவசார ஜோதிடத்தில் நம்ம ஜோதிடர்னு சொல்கிறத விட நம்ம ஒவ்வொருத்தரும் டாக்டர், இன்ஜினியரு எல்லாத்தும் சொல்லலாம். ஏன்னு கேட்டிங்கன்னா ஒருத்தர் வராங்க, ஆளுங்கிறவங்களை கணிக்கிறோம், கணிச்சு வச்சுட்டு எடுத்து ஓரமாக வச்சுட்டு நம்ம பாட்டுக்கு சொல்லிகிட்டே இருக்கலாம். அவைய என்னென்ன வேணுமோ அத்தனையும் சொல்லலாம். ஒன்றாம் பாவத்தை எடுத்து சொன்னோம்னா அந்த ஒன்றாம் பாவத்தில் அவைகளோட டேட் ஆஃப் பர்த் அத்தனையும் சொல்லலாம். எப்படி எப்படி இருப்பாங்க, ஒன்பது கிரகத்தை அதோடு சேர்த்து அது நின்ற நட்சத்திரம் எப்படின்னு நம்ம வந்து கண்டுவிட்டோம்னா ஒவ்வொரு கிரகத்தை வச்சு அவரோட அட்ரஸ் அத்தனையும் சொல்லலாம். அந்த அளவுக்கு இருக்குது. அடுத்தது ரெண்டாம் பாவம், அவரோட பேச்சு திறமை, குடும்பம், தனம் எல்லாமே சொல்லலாம். அப்படி மூணாம் பாவம், அப்படி ஒவ்வொரு பாவத்தையும் வச்சு சொல்லலாம். நாம் அதை எடுத்து ஆளுங்கிறவங்களை போடுறது என்னன்னா நம்ம ஒரு ஸ்கேன் பண்ணி வைக்கிற மாதிரி அதை ஸ்கேன் பண்ணி வச்சுட்டு அத்தனையும் சொல்லலாம், எளிசா எளிதாக சொல்லலாம். அந்த அளவுக்கு இருந்தது. அதுபோக ஐயா ஐயா அவர்கள் வந்து கேபி உயர்கணித தேவசார ஜோதிட முறையும் கற்றுக் கொடுத்து ஸ்ரீவளரின் வேத ஜா வேத ஜோதிட பாடசாலைங்கிறத ஒரு வகுப்பையும் நாங்கள் கற்றுக் கொடுத்தாரு. அந்த வகுப்பில் இது ரெண்டையும் சேர்த்து பலன் சொல்லும்போது இன்னும் எளிமையாக இருக்குது. அதில் ஐயா ஒரு முறையை சொல்லி கொடுத்துருக்காரு. ஒருத்தர் ஹாஸ்பிட்டலில் படுத்துட்டு ஃபோன் பண்ணுறாங்க, ஐயா எனக்கு வந்து இப்படி உடல்நிலை சரியில்லை, டாக்டரு ஆறு மாதம் ஆகும் ஒரு உடல்நிலை சரியாகிறதுக்கு, பாஞ்சு நாளைக்கு ஒருக்கா வந்துட்டு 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 போன்ட்டு இருக்காரு, எங்களால் அந்த அளவுக்கு வசதியும் இல்லை, போயிட்டு வந்துட்டு பண்ண முடியல, எப்படி நான் சரியாயிருவேனா அப்படின்னு கேட்குறாரு. ஒன்றும் இல்லை, அதாவது எத்தனையோ பிரசன்ன முறை இருக்கு, ஆனால் ஐயாவோட மருத்துவ பிரசனம்னு சொல்லி நம்ம அதை சொல்லலாம், மருத்துவ பிரசனம்னு சொல்லி சொல்லலாம். அதுல ஆறாம் பாவம் பதினொன்னாம் பாவம் கோல் சாரத்தை போட சொல்றாரு. கோல் சாரத்தை போட்டா ஆறாம் பாவம் பதினொன்னாம் பாவம் ஒன்னா இருக்குதா, நீ குணமாயிருவ, எந்திரிச்சு ஒடியாந்துருவேங்கிற மாதிரி சொல்லிடலாம். அதே மாதிரி தான் நான் சொன்னேன். ஒருத்தர் ஃபோன் பண்ணி கேட்டாரு, நான் கோல் சாரத்தை போட்டேன், ஐயாவை நினைச்சிட்டு சொன்னேன், ஆறு ஆறாம் பாவம் பதினொன்னாம் பாவமும் ஒரே இதில் கட்டத்தில் இருந்துச்சு, ரைட்டு, டாக்டர் உங்களை இன்னைக்கு சாயந்தரமே டிஸ்சார்ஜ் பண்ணிடுவாங்க அப்படின்னு சொன்னேன். அதே மாதிரியே சாயந்தரம் ஃபோன் பண்ணி சொல்றாங்க, ஐயா மொத பார்த்த டாக்டர் வந்து மூணு மாசம் ஆகும் ஆறு மாசம்னாரு. சாயந்தரம் ஒரு டாக்டர் வந்து பார்த்தாரு, பார்த்துட்டு ஒன்றும் இல்லை உங்களுக்கு நல்லா இருக்குது, நீங்க போங்கன்னு அனுப்பிச்சிட்டாரு, நான் வீட்டுக்கு வந்துட்டேங்கிறாரு. இதை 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 வந்து எப்படி சொன்னா ஐயாவோட இந்த மருத்துவ ஜோதிடம்னா அதை எடுத்துக்கலாம். அது வழியா இன்னும் எத்தனையோ சொல்லலாம். ஒருத்தர் வந்து டா ஆஸ்பத்திரியில எத்தனை மாசம் படுத்திருப்பாங்க, திரும்பி வருவாங்களா வரமாட்டாங்களா எல்லாமே வந்து சொல்லலாம். அந்த அளவுக்கு ஈஸியான ஸ்ரீவளரின் வேத ஜோதிட பாடசாலையே இருக்குது. அதுலேயே ஐயாவோட பிந்து புள்ளி அப்படின்னு ஒரு கணக்கு சொல்லி கொடுத்துருக்காரு. அது வந்து ரொம்பவும் பலன் சொல்ல எளிமையா இருக்கு. நாம வேற எதுவுமே படிக்க தேவையில்லை. அது ஒவ்வொரு வகுப்பும் வந்து ஒவ்வொரு பாட புத்தகமாகவே கூட நினைச்சுக்கலாம், அந்த மாதிரி இருக்குது. இந்த பிந்து புள்ளி கணிதத்துல ஒரு திரு ஒரு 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 ஜாதகரை ரொம்ப நாளா அவங்களுக்கு வந்து குழந்தை இல்லை, அவங்களும் வந்து முயற்சி பண்ணிகிட்டே இருக்காங்க, குழந்தை இல்லை, ரைட்டு, குழந்தை இல்லை குழந்தை இல்லைன்னா அந்த வேதனை. மறுபடியும் போய் டெஸ்ட் டியூப் பேபி பண்றாங்க. மூணு முறை டெஸ்ட் டியூப் பேபிக்கு முயற்சிக்கிறாங்க. முத முறை போறாங்க, பயம், சரி செலவாகும், ஐ அஞ்சு லட்சம் பத்து லட்சம் செலவாகும் வேண்டான்ட்டு வந்துடுறாங்க. ரெண்டாவது முறை போறாங்க, போய் டெஸ்ட் டியூப் பேபி முயற்சி பண்றாங்க, கரு தங்கல, வேதனையில் இருக்கிறாங்க. என்கிட்ட ஜாதகம் பார்க்க வந்தாங்க. ஜாதகம் பார்க்கவும் வரல, ஃபோன் பண்ணி கேட்டாங்க. ஃபோனில் எப்படி எங்களுக்கும் வயசாகி போச்சு, குழந்தை இல்லை, நாங்கள் வந்து இந்த மாதிரி டெஸ்ட் டியூப் பேபி பண்ணியுமே இருக்க மாட்டேங்குது, எங்களுக்கு என்னதான் பிரச்சனை பாருங்கன்னு பார்த்தோம். அவங்களுக்கு குரு நீசமாயிட்டாரு, அஞ்சாம் பாவமும் தீசூன்யத்தில் மாட்டிச்சு. அஞ்சாம் பாவத்தில் நமக்கு குழந்தை கொடுக்கறதுக்கு குரு சூரியன் ரெண்டு பேரும் நல்லா இருக்கணும், அஞ்சாம் பாவம் நல்லா இருக்கணும், அஞ்சாம் பாவாதிபதியாவது நல்லா இருக்கணும். இப்படி பார்த்தோம்னா எதுவுமே சரியில்லை. அப்ப அவங்களுக்கு குழந்தைக்கு என்னதான் வழி? சரி, ராகு பகவான் இயற்கையா செயற்கையா கொடுப்பாரா அப்படின்னு பார்க்கும்போது அதுக்கு உண்டான காலகட்டம் வரணும். நல்ல வேலை அவங்களுக்கு அந்த அவங்களுக்கு நல்ல நேரமா என்னமோ அந்த டைம்ல அவங்க வந்து பார்க்கும்போது நான் அவங்களுக்கு சொன்னேன், இந்த முறை நீங்க போய் நான் சொல்லி நான் தேதி குறிச்சு கொடுக்குறேன், அந்த தேதியில் நீங்க போய் டாக்டர் அம்மாட்ட சொல்லுங்க, டாக்டர்கிட்ட சொல்லி இந்த டைம்ல எனக்கு வந்து டெஸ்ட் டெஸ்ட் டியூப் பேபிக்கு ரெடி பண்ணி கொடுங்க அப்படின்னு சொன்னேன். அதை சரி அவிலும் வந்து ஒரு சந்தேகமாக தான் போனாங்க. ஏற்கனவே ரெண்டு முறை முயற்சி, மறுபடியும் என்ன பண்றதுன்ட்டு நான் ஒரு டைம் குறிச்சு குடிச்சேன். அது எப்படின்னு கேட்டீங்கன்னா பிந்து புள்ளி கணிதம் தான். பிந்து புள்ளி அதாவது ராகு குரு ராகு குருவோட பிந்து புள்ளியில கோல்சார ரீதியா குரு பகவான் அந்த இடத்துல வரும்போது குறிப்பிட்ட டைம் கரெக்டா அந்த நேரம் குறிச்சு கொடுத்தோம்னா அந்த கரு அப்படியே குழந்தையா உருவாகுதுங்கிறது ஆணித்தரமான உண்மை. அது ஐயா இதை வந்து நான் நிரூபிச்சு காட்டியிருக்கிறேன். இதே மாதிரி குழந்தை பிறந்து காது குத்துக்கு எனக்கு வந்து அழைப்பு கொடுத்துட்டு போனாங்க. இந்த பலன் சொல்றதுக்கு எனக்கு எளிமையா இருந்தது ஸ்ரீவளரின் வேத ஜோதிட பாடசாலையை படிச்சது. அதுபோக கேபி உயர்கணித சேர ஜாத தேவசார ஜோதிடத்தை கலந்து பலன் எடுத்துதா எங்க வேணாலும் எந்த இடத்துல வேணாலும் போய் நான் ஸ்ரீ வளரின் வேத ஜோதிட பாடத்துல படிச்சேன், இப்படி என்னால பலன் சொல்ல முடியும்னு தைரியமா அடிச்சு சொல்லலாம். இது கத்துக் கொடுத்த என் குருநாதருக்கு கோடான கோடி நன்றி, நன்றி, நன்றி.
ஜோதிட பலன்கள் கூறும் பயிற்சி வகுப்புகள் நீங்கள் வீட்டிலிருந்தபடியே மிக எளிய முறையில் கேபி ஜோதிடம் துல்லியமாக கற்றுக்கொண்டு பலன்கள் கூறும் வகையில் நேரடி வகுப்புகளின் தொகுப்புகள் அடங்கிய பென்டிரைவை பெற அணுகவும்.